Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும், இதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். இந்த வருஷத்தில் நம்ம பார்க்குற போது ஏதாவது கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கான்னு பார்க்குறோம். இந்த வருஷம் முழுவதுமே திருக்கணிதப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி இல்லை. அடுத்தபடியாக திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த வருஷம் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சரிச்சிட்ருக்கார். குறிப்பாக உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறார். ஜூன் 1க்கு அப்புறம் அவர் 3ஆம் இடத்துக்கு வர்றார். குறிப்பாக இந்த 2026 அக்டோபர் 31க்கு அப்புறம் குரு பகவான் அதிசாரமாக சிம்ம ராசிக்கு போகிறார். அப்போ பார்த்திங்கன்னா குரு பகவான் இந்த வருஷம் மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 3 ராசி வழியாக இந்த வருஷம் நமக்கு பலன் செய்ய போகிறார். அடுத்தபடியாக ராகு கேது இந்த வருஷம் பயிற்சி டிசம்பர் 5ஆம் தேதி தான் இருக்குது திருக்கணிதப்படி. அப்போ ராகு கும்பராசியில் இருக்கார். குறிப்பாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல. கேது பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். ஆக இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதன் அடிப்படையில் இந்த வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும், இதைத்தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல நமக்கெல்லாம் தேவை பணம். இந்த வருஷத்தில் பணப்புழக்கம் நமக்கு எப்படி இருக்குது, வருமானங்கள் எப்படி இருக்குது, சம்பாத்தியங்கள் எப்படி இருக்குது, கையில் எதாவது மிஞ்சுமா? கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு, அப்புறம் 3ஆம் இடத்துல குரு, அப்புறம் 4ஆம் இடத்துல குரு. இது எல்லாமே மணி ரொட்டேஷனை குறிக்கிறது. குரு தான் பணம், பொருள், நகைகள், நல்ல ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு ஜூன் வரைக்கும் அதன் மூலமாக ஏர்னிங் இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 2ஆம் இடத்துல குரு இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் யாருடைய பணத்தையாவது நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் உங்களுடைய 10ஆம் இடத்துல ராகு, குரு பகவான் ஜூன் வரைக்கும் பார்ப்பார் 10ஆம் இடத்தை. 10ஆம் இடத்தை பார்க்குறதுனால எங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. 10ஆம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. முதல்ல உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர், அடுத்து உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் நடக்கும் நல்லதாகவே. இது ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு அந்தஸ்தை கொடுக்கும், கௌரவத்தை கொடுக்கும், புகழை கொடுக்கும். யாரெல்லாம் பெரிய மனிதர்கள் தொடர்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அது அமைவதற்கான வாய்ப்பு. ஒரு செலிபிரிட்டியை தொடர்பு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது அத்தனையும் உருவாகும்.
அதே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஜூனுக்கு அப்புறம் மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறாரு. மூன்றாம் இடம் அப்படின்னாலே முயற்சின்னு அர்த்தம், தெய்வ அனுகூலம்னு அர்த்தம், சக்ஸஸ்ன்னு அர்த்தம். எவ்வளோக்கு எவ்வளோ ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, நம்ம எல்லாருக்கும் ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் இருக்கும். இந்த ப்ராஜெக்டை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறதுங்கிறதெல்லாம் நீங்கள் ஐடியா பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் மூன்றாம் இடத்துக்கு குரு வரக்கூடிய ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையுமே உங்களுக்கு நல்லதாக நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்கள் வாழ்க்கையில் உண்டு. ஆக அது மட்டுமல்ல, எதிர்பாராத பயணம் ஜூனுக்கு அப்புறம் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அந்த ட்ராவல் உங்களுக்கு லாபகரமாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, நிறைய லேர்ன் பண்ணுவீங்க, ப்ளஸ் ஏர்ன் பண்ணுவீங்க. அது இல்லாமல் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஜூனுக்கு அப்புறம் ஓரளவுக்கு உங்கள் ஃபீல்டில் நல்ல ஒரு ஏர்னிங், லாபம், ப்ராஃபிட் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் இந்த வருஷத்தில் நிறையா நீங்கள் படிப்பீங்க அல்லது லேர்ன் பண்ணுவீங்க. இதெல்லாமே திரும்ப சொல்கிறது காரணம் ஜூனுக்கு அப்புறம். ஏன்னா குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வருவார். உங்களுக்கு எப்போயெல்லாம் பிரச்சனை இந்த வருஷம் இருக்கோ அப்போயெல்லாம் அதை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது ஒருத்தர் அனுப்புவார். இது ஜூனுக்கு அப்புறம் ரொம்ப உறுதியாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஆக ஜூனுக்கு அப்புறம் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ இந்த மாற்றங்கள் என்பது இருக்குது. ப்ராப்பர்ட்டி விற்காதவங்களுக்கு விற்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஆக இந்த மாதம், இந்த வருஷத்தில் குரு பகவானுடைய இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நடக்கும். யாரெல்லாம் உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்களோ அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நல்ல நட்புகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் அவங்களும் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் இருக்குது. அது இல்லாமல் மூத்த சகோதர சகோதரிகளால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், இதெல்லாமே ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த வருஷத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அப்படி இருக்கிறது எப்பயுமே உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நான்காம் இடம் அப்படின்னாலே ஒரு பக்கம் அன்சாட்டிஸ்ஃபைடுன்னு அர்த்தம், திருப்தியற்ற மனநிலைன்னு அர்த்தம். இன்னொரு பக்கம் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, குறிப்பாக உங்களுடைய உடல், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம், இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார்.
அப்படி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் ஜூன் வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியரை பொறுத்த வரைக்கும் பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. நான் பெரிய ஒரு எம்என்சியில் இருக்கிறேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன். நீங்கள் எதில் வேணாலும் இருங்க. ஸோ ஜூன் வரைக்கும் உங்களுக்கு கரியரில் ஜூன் 1 வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் வேலையில் நிறைய எஃபர்ட்டு கொடுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வேலையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். இல்லைன்னா வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களோட 5ஆம் இடத்தை பார்க்குறோன்னு திரும்ப சொன்னதுக்கு காரணம், 5ஆம் இடம் அப்படின்னாலே பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வருவது அல்லது வெளியேற்றப்படுவது, அல்லது நம்ம ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறது, அல்லது விஆர்எஸில் வர்றது. இது எதுவுமே இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம லாங் லீவை போட்டு வீட்டில் சும்மா இருக்கிறது. எதுவுமே இல்லைனாலும் நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களாம் மேலே வருவாங்க. நீங்கள் கொஞ்ச காலம் அமைதியாக இருப்பால் தான் இந்த 5ஆம் இடம். ஆக ஒரு பக்கம் மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட், டூர், ட்ராவல், காதல் இதெல்லாம் சனி பகவான் கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் வேலையில் கை வச்சுக்கிட்டே இருக்காரு. அதெல்லாம் அடக்கி வாசிங்க. அதனால் இந்த வருஷம் கரியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாறி மாறி ஃப்ளக்சுவேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. எஃபர்ட்டு கொடுங்க. இந்த வருஷத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். அது ரொம்ப அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் ஜூன் வரைக்கும் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ ஹைக்கோ அத்தனையும் கிடைக்கும். அதுக்கப்புறம் கிடைக்குங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. கிடைச்சாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நன்மை. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா இந்த வருஷம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது குறிப்பாக ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. உங்கள் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம், லாபம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 8ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. ஜூன் வரைக்கும் குருவும் பார்ப்பார். கடன் கொடுக்காதீங்க, தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க, ரொம்ப முக்கியம். அதையும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு குறிப்பாக ஜூனுக்கு அப்புறம் வேகமாக உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்கெல்லாம் ஜூனுக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். குடும்பத்தில் ஒரு புது வரவு இந்த வருஷம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு முழுவதுமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இது அத்தனையும் இருக்குது. அவர்களால் நன்மை, இதுவும் உண்டு. இந்த வருஷத்தில் நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்குது, ரொம்ப கவனமாக இருங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆன்லைனில் மியூச்சுவலில் டிஜிட்டல் கரன்சியில், கோல்டு பாண்டில் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். எனி ஸ்பெக்குலேஷன் நார்மலாக இருக்குது, ரொட்டேஷன் நல்லா இருக்கும். நார்மலாக இருக்குங்கிறதுக்காக நீங்கள் ஹியூஜாக கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இந்த வருஷத்தில் ஸ்போர்ட்ஸ் அண்ட் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது, நல்ல ஒரு ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கிடைக்கும், ஸ்பான்சர்ஷிப் அமையும். ஸோ இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் முழு முதற் கடவுள் விநாயகர், அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள், அர்ச்சனை பண்ணுங்கள், ஆராதனை பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வருஷம் முழுவதுமே பிரம்மாவுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் செய்வார். நன்றி, வணக்கம்.